வணக்கம். ஹோலி பண்டிகை அப்படிங்கிறது வடநாட்டில் கொண்டாடப்படுகின்ற விழான்னு நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கு அப்படித்தான் நம்ம அதை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தமிழர்கள் இந்த விழாவை எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமதகன விழா அப்படிங்கிற மாதிரி இதை சொல்கிறது உண்டு. அதாவது வசந்த காலத்தில் கொண்டாடப்படுகின்ற, வசந்த காலம்ங்கிறது கோடை தொடங்குவதற்கு முன்பாக, பனிக்காலம் முடிஞ்சு கோடை தொடங்குவதற்கு முன்பாக மரங்களெல்லாம் இலைகளை உதிர்த்து விட்டு புதிய மரம் தழைக்க மழை பெய்யும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. அப்படி ப தளிர்த்த காலத்தில், துளிர்த்த காலத்தில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இதை அரங்க பஞ்சமி என்றும் இதை குறிப்பிடுறாங்க. அதாவது பங்குனி மாதத்தில் பௌர்ணமி, பங்குனி உத்திரம், அந்த உத்திரத்துக்கு மறுநாளாகவோ அல்லது சில நாட்கள் கழித்தோ இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்று, இதில் என்ன செய்கிறாங்க, வண்ணங்களை முகத்தில் மகிழ்வோடு ஒருவருக்கு ஒருவர் பூசிக்கொள்கிறார்கள், நீர் பீச்சி அடித்துக் கொள்கிறார்கள். எப்படி நம்ம அழகர் வந்து ஆற்றில் இறங்குற போது அந்த த தோல் துருத்திகளை வச்சுக்கிட்டு நீர் ப அடித்து மே மேலே அடிச்சுக்கிறாங்களோ அது மாதிரி செய்கிறாங்க. கோடைகாலம் ஆதலால் நீரை ஒருவர் மீது ஒருவர் தெளித்து கொள்ளுதல் என்பதை வழக்கமாக வைத்துக் கொள்ளலாம். இன்னொன்று, இந்த வண்ணம் பூசுதல் எதற்காக அப்படின்னா, இதுக்கு புராண கதைகளை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. புராண கதைகள் பூரா பொய் என்றோ இவை மூட நம்பிக்கையை வளர்ப்பவை என்றோ நாம் நினைக்க வேண்டாம். அவற்றில் சொல்லப்படுகின்ற கருத்தில் நல்லது இருந்தால் எடுத்துக்கொள்கிறோம், இல்லாவிட்டால் கதையை கேட்டுக்கொள்கிறோம், அவ்வளோதான். இந்த ஹோலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த நாளில் நெருப்பு மூட்டுவாங்களாம். வடநாட்டில் வந்து நெருப்பு மூட்டி எரித்து அதை சுற்றி நின்று ஆடுறது உண்டு. இதுக்கான காரணம் என்ன? வைணவத்தில் இந்த கதை சொல்லப்படுது. இரணியகசிபு என்கின்ற அந்த அசுரகுலத்து மன்னன் இரவா வரம் கேட்டான், சாகா வரம் கேட்டான். அது தர முடியாதுன்னு சொன்ன உடனே பல்வேறு இதுகளை ஏற்படுத்தினான். வீட்டுக்குள்ளே சாகக்கூடாது, வெளியில் சாகக்கூடாது, ஆகாயத்தில், தரையில், மனிதரால் விலங்கால்னு பலது கேட்டு வச்சுக்கிட்டான். அதனால் ஆணவம் மிகுந்து என்ன பண்ணால், இனிமேல் யாரும் கடவுளை வணங்கக்கூடாது, நானே கடவுள், நான் கடவுளுங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அவனுக்கு பிறந்த மகனாகிய அந்த பிரகலாதன் தாயின் வயிற்றில் இருந்த போதே நாரதர் சொன்ன ஓம் நமோ நாராயணாங்கிற எட்டெழுத்து மந்திரத்தை கேட்டதுனால அவன் அவரை கடவுளாக துதிக்க ஆரம்பித்தான். தன் மகனே தனக்கு எதிரியாக இருக்கானேன்னு சொல்லிட்டு அந்த மகனை கொல்றதுக்காக சற்று மஞ்சாமல் என்ன பண்ணான் அப்படின்னா, மகனை பல்வேறு முறைகளில் கொல்ல பார்க்குறான். மலையிலேருந்து உருட்டி விட்டு பார்க்குறான், அப்புறம் யானைக்காலை வச்சு மிதிக்க பார்க்குறான், பாம்புகளை வச்சு கடிச்சு வச்சு பார்க்குறான், விஷத்தை கூட கொடுத்து பார்த்தான். எல்லாத்துலேயும் அந்த பையன் தப்பிச்சிட்டார் திருமாலுடைய அருளால். கடைசியாக ஒரு முடிவு பண்ணானா, யார்? இரண்யகசிபு. அவனுக்கு ஒரு தங்கை உண்டான், அவ பேர் ஹோலிகா.
அவளுக்கு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவட்ட ஒரு ஆடை இருந்ததாம், பொன்னாடை மாதிரி. அந்த பொன்னாடை அவள் மேலே போத்திக்கிட்டான்னா நெருப்பு அவளை எரிக்காதான். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்ட இரண்யகசிபு என்ன பண்ணுறான், தன்னுடைய மகனை அவருடைய மடியில் உட்கார வச்சு ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து நெருப்பு மூட்டிடுறான். என்ன காரணம்? தன்னுடைய தங்கை சாக மாட்டாள்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா அந்த ஆடை அவளை காப்பாற்றிடும். ஆனால் நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய தான் மகன் செத்து போவான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் மடியில் உட்கார வச்சு, அத்தை மடியில் உட்கார வச்சு நெருப்பை மூட்டிட்டாங்க. ஆனால் இறையருளால் என்ன ஆச்சுன்னு கேட்டால், அந்த ஆடை பிரகல சரிந்து பிரகலாதன் மீது விழுந்ததால் ஹோலிகா எரிந்து போனால் பிரகலாதன் தப்பித்து கொண்டார். இப்படி அந்த ஹோலிகா எரிந்து போன நாளைத்தான், பிரகலாதன் தப்பித்த நாளைத்தான் ஹோலி பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள் வடநாட்டுக்காரர்கள். சரி, இதே தான் இங்கே இன்னும் நம்ம சைவத்தில் இந்த கதையை எப்படி சொல்லுவாங்க என்றால், முருகக்கடவுள் பிறந்தால்தான் தேவர்களுடைய துன்பம் தொலையும் என்பதற்காக தவத்தில் இருந்த சிவபெருமானை நம்ம தேவர்களின் வேண்டுகோளின்படி மன்மதன் மலர்கணைகளால் தொடுத்து தவத்தை கலைக்கிறான். அப்போது அவர் நெற்றிக்கண்ணை திறந்தபோது அவன் எரிந்து போகிறான். பிறகு ரதியினுடைய வேண்டுகோளுக்கிணங்க இவன் வசந்த காலத்தில் உன் கண்களுக்கு அவன் தெரிவான் என்று அவர் சொல்கிறாரு. அதுதான் காமதகன விழாவாக சைவத்தில் சொல்லப்படுது. சரி, இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம். ஏன் வண்ணங்களை பூசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், கண்ணன் கருத்த நிறமுடையவன், கண்ணா கருமை நிற கண்ணா. ஆனால் ராதை சிவப்பானவளாம். அப்போ கண்ணன் சின்ன பிள்ளையா இருக்கப்ப அம்மாட்ட போய் அவன் மாத்திரம் சிவப்பாக இருக்காளே, நான் கருப்பாக இருக்காளேன்னொடனே அவங்க அம்மா என்ன பண்ணுவாளாம், வளர்த்த அம்மாவாகிய அவள் என்ன பண்ணுவா, ஏன்னா பெற்றவள் வந்து தேவகி, வளர்த்தவள் யசோதை. அவள் என்ன பண்ணுவாளாம், இந்த ராதையை கூப்பிட்டு அவள் முகத்தில் கரியை பூசி விட்டுருவாளாம். என் பிள்ளை மாதிரி நீ கருப்பாரு, நீ ஏன் சிவப்பாக இருக்க அப்படின்னு. அதை சொல்வதற்காகத்தான் அந்த வண்ணத்தை பூசிக்கொள்கிறார்களாம். அப்போ நெருப்பில் தப்பி வந்த பிரகலாதனுடைய சிறப்பை சொல்வதற்கும், ராதையின் முகத்தில் அந்த வண்ணத்தை பூசுவதற்கும், நீர் நீரை கொண்டு ஒருவர் மீது ஒரு தெளித்துக் கொள்வதற்கும் ஏற்ற காலமாக இந்த அரங்க பஞ்சமி தினத்தை வைத்திருக்கிறார்கள். ஹோலி பண்டிகை என்பது இந்தியாவில், அதே மாதிரி தாய்லாந்தில், இந்தோனேஷியாவில் போன்ற பகுதிகளெல்லாம் கொண்டாடப்படுகின்றன என்று சொன்னால், இவையெல்லாம் ஒரு காலத்தில் இந்தியாவோடு சேர்ந்து இருந்திருக்க வேண்டும் என்பது நமக்கு தெளிவாகிறது. ஹோலி பண்டிகை என்பது வசந்தனாகிய மன்மதனுக்கான காலம் என்கின்றதால் இது வசந்த காலத்தில் கொண்டாடப்படுகின்றது. வசந்த காலத்தின் பெருமையை அறிவோம், புராணங்களை வரலாறுகளை தெரிந்து கொள்வோம், நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.